எங்கள் அம்மா வந்திருந்தாங்க வீட்டுக்கு. எங்கள் அம்மா நிறைய திங்ஸ் வாங்கிட்டு வந்திருந்தாங்கன்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருப்பேன். ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வந்தாங்க. அடுத்து என்ன ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்தாங்கன்னு சொல்லி தான் அந்த வீடியோவில் சொல்லியிருப்பேன். இந்த காய்கறி எல்லாமே வாங்கிட்டு வந்தாங்கன்னு சொல்ல மறந்துட்டேன். எங்கள் அம்மா என்ன வேறு எங்கள் அம்மா ஒரு நாள் தும்மின கேட்டாங்க, வீட்டில் காய்கறி எல்லாமே கிடக்கான்னு கேட்டிருந்தாங்க. நான் சொன்னேன் இல்லை அப்படின்னு. அப்போ என்ன எதுக்கு கேட்டாங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனால் எங்கள் அம்மா உருளைக்கிழங்கு நிறைய எல்லாத்துலேயும் நிறைய நிறைய வச்சு வாங்கிட்டு வந்திருந்தாங்க. நிறைய நிறைய வாங்கிட்டு வந்திருந்தாங்க. நாங்கள் சாம்பார் அதில் தான் சாம்பாரும் வச்சு உருளைக்கிழங்கு பொரியலுமே வச்சுருக்கேன். பாருங்கள் எவ்வளோ காய்கறி வாங்கிட்டு வந்திருக்காங்கன்னு. இங்கே எங்களுக்கு ஃப்ரிட்ஜு கிடையாது, அதனால தான் தரையில் எல்லாமே எடுத்து வச்சுருக்கோம். எல்லாம் ஒரு ரூமில் சைடில் தரையில் எடுத்து வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் ஆப்பிள் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதை நான் சொல்லலை, அதுவும் நான் அந்த வீடியோவில் நான் காமிச்சிருக்க மாட்டேன். ஆப்பிள் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஆப்பிள் எல்லாம் எங்களுக்கு கிடையாது. எங்கள் மாமாவுக்கு உடம்பு சரியில்லையா, அவன் பார்க்க வந்திருந்தாங்க. ஆனால் எங்கள் மாமா வீட்டில் இல்லை, எங்கள் மாமா வேலைக்கு போயிட்டாங்க. அப்படியே வந்திருந்தாங்களா. அப்போ எங்கள் மாமாவுக்கும் ஆப்பிள் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஆப்பிள் நேற்றைக்கே நாங்கள் எடுத்து சாப்பிட்டுட்டோம், அதுவுமே நான் காமிக்கலை. இங்க பாருங்கள், ஆப்பிள் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. நிதிக்கு ஆப்பிள் நடந்தது. எங்கள் வீட்டுக்கிட்ட வெள்ளரிக்காய் மாங்காய் நிற்குதா, வெள்ளரிக்காய் மாங்காயும் கொண்டு வந்தாங்க. தோல் செத்தி எடுத்து வச்சுருக்கேன். இனிப்பாக இருக்கும் இந்த மாங்காய், எவ்வளோ சாப்பிட்டாலுமே புளிக்காது. இனிப்பாக இருக்கும், சூப்பராக இருக்கும். நான் மறந்துட்டேன் காய்கறி எல்லாமே கேக்கு. நேற்று சாம்பார் வச்சேன். எங்கள் அம்மா வாங்கிட்டு வந்த காய்கறியில் தான் சாம்பார் வச்சேன். உருளைக்கிழங்கும் பொரியல் பண்ணேன். இனி சாயந்தரம் நாளைக்கு இந்த பயரை வந்து பொரியல் பண்ணுவேன். தேங்காய் எல்லாம் போட்டு பொரியல் பண்ணணும். அடுத்த நாள் கேரட்டு, உருளைக்கிழங்கு என்ன சாயந்தரம் பொரிக்கணும். அப்படி அடுத்து தக்காளி, ஒரு நாள் தக்காளி சாதம் செய்யணும். அப்படி ஒவ்வொரு நாளும் வெண்டைக்காய் சூப்பு போட்டுருவேன், வழுதனங்காயும் பொரிச்சிடுவேன். அப்படி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொன்று வச்சு செய்தாச்சுன்னா காய்கறி எல்லாமே தீந்துடும். நினைப்பீங்க இவ்வளோ காய்கறி போட்டு நீ வெளியே போட்டு வச்சிருக்க, ஃப்ரிட்ஜ் இல்லாமல் நாசம் ஆகும் அப்படின்னு. நாசம் ஆகாது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம டெய்லி என் ஹஸ்பண்ட் வேலைக்கு போகிறனால டெய்லி டெய்லி நம்ம எடுத்து சமைக்கிறதுனால நாசம் ஆகாது. சமைக்காமல் அப்படியே போட்டு வச்சிருந்தா தான் நாசம் ஆகும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொன்று எடுத்துருவேன், அதனால வேஸ்ட் ஆகாது. ஓகேவா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.